உலக இலக்கியம் இந்திரன் மொழிபெயர்ப்புகள்னு 1983லேருந்து 2023 வரையில் ஒரு 40 வருஷ காலத்தில் நான் செய்த மொழிபெயர்ப்புகள்லாம் தொகுத்து ஒரு 2 வால்யூமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அது என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு வயது நிறைவும் போது, ஏன்னா நான் மொழிபெயர்ப்பை வந்து நான் வந்து மற்றவங்களுக்கு வெளியேறதுக்காக நான் மொழிபெயர்க்கலை. நான் வந்து விரும்பி ஒன்றை படித்த உடனே என்ன செய்வேன், அது எனக்கு சொந்தமாகணுன்னா உடனே அது தமிழை மொழிபெயர்த்து வச்சுப்பேன். அப்படி தான் மொழிபெயர்த்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு காலத்துக்கு அப்புறம் கவிஞர் மீரா வந்து அதை ஏன் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எழுதி கொடுங்களேன்னு சொல்லி ஆப்பிரிக்க வானம், அரைக்குழந்தை ஆப்பிரிக்க வானம் மொழிபெயர்த்தேன். அப்புறம் அரைக்குழந்தை ஆப்பிரிக்க வானம் பண்ணோடனே, ஐயோ இந்திய இலக்கியத்தை நம்ம விட்டுட்டோமே, இந்தியாவை கவனிக்காமல் என்ன ஆப்பிரிக்காவுக்கு போகிறதுன்னு இந்திய இலக்கிய தொகுப்பு காற்றுக்கு திசையிலேன்னு கொண்டு வந்தேன். அதில் என்ன செய்தேன்னா, Sahitya Akademi national book trust வாங்கினவங்க இல்லாமல் எதிர்ப்பு இலக்கியவாதியெல்லாம் இவங்க 2 பேரும் கொண்டு வர மாட்டாங்களே, அவனெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அதையும் சேர்த்தேன். அப்புறம் இந்திய இலக்கியம்னு தேர்ட் வேர்ல்டு லிட்ரேச்சர் சைனா அவனெல்லாம் விட்டோமே, யூரோப்புக்கே போகிறோமே அப்படின்ட்டு தேர்ட் வேர்ல்டு லிட்ரேச்சர் பசித்த தலைமுறைன்னு ஒன்று கொண்டு வந்தேன். ஐயோ இன்னும் எழுதப்பட்டது மட்டுமே பார்க்குறோமே நம்ம, ஏன் ஆதிவாசியெல்லாம் என்ன பாவம் பண்ணான், அவன் வாய்மொழி இயக்கத்தை விட்டுருமேன்னு ஆதிவாசிகள்லாம் தேடி தேடி போய் அவங்கள தேடி தேடி அதை மொழிபெயர்த்தேன். அப்புறமா என்ன செய்தேன், ஐயோ இதை நம்ம தலித் இலக்கியம் இப்படி தான் ஒன்றும் இல்லையே இல்லையேன்னு தேடி தேடி ஒரு 40 வருஷமாக ஆசைப்பட்டு படித்ததை மொழிபெயர்த்து இன்றைக்கி அதை வந்து என்னுடைய நண்பர்களுக்கு, வாசிக்கும் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக பண்ண புக்கு இது. இது ஓரளவுக்கு நல்லா அந்த புத்தகத்தை வந்து கண்காட்சியில் ரொம்ப அமோகமாக பண்ணியிருக்காங்க. முன் வெளியீட்டு திட்டத்துலேயே ஏராளமாக வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து வாங்கிட்டே இருக்காங்க நேற்றுலேருந்து. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. சென்னை புத்தக திருவிழாவில் இந்த புத்தகத்தை வந்து நாங்கள் வந்து கடை எண் 591 யாழி பதிவு வெளியீடு, எதனால யாழி பப்ளிகேஷன் வச்சுருக்கோம், நாங்கள் தான் போட்டிருக்கோம். இதில் இந்த புத்தகம் அவைலபிளாக இருக்குது.